கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்திற்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து அது நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஆமென். கர்த்தருடைய வாயிலிருந்து நமக்கு வசனம் புறப்பட்டு வந்திருக்கிறது. ஆமென். உங்களை குறித்தும் என்னைய குறித்தும் கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இதை உங்க வாழ்க்கையில செய்வேன்னு சொல்லி உங்களோடு திட்டவட்டமாய் கர்த்தர் பேசியிருப்பார். அந்த வசனமானது எப்படி உங்க வாழ்க்கையில கிரியை செய்யும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் கொடுத்த வாக்கு தத்தத்துக்கும் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லாமல் இருந்து கொண்டு இருக்கலாம். அது நிறைவேற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தையும் என்ன செய்யாதுன்னு பார்த்தீங்கன்னா, தரையில விழுந்து போக விடமாட்டார். உங்களுக்கும் எனக்கும் என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில ஜீவனை கொண்டு வந்து அந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில உயிர்ப்பிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி உயிர்ப்பிப்பாராம் பாருங்களேன். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி, பத்தாவது வசனம் பாருங்க. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கெளும்பி கிளம்பி விளையும்படி செய்து. ஆமென். உங்களுக்கு கொடுத்த வார்த்தையானது ஏற்ற நாள்ல நீங்க கர்த்தரை நம்பி விசுவாசித்து அந்த வார்த்தைக்காக நீங்க காத்திருக்கும் போது, ஆஹ், திடீரென்று ஒரு நாள் கர்த்தர் அந்த வார்த்தைகளை முளை கிளம்ப செய்வார். அந்த வார்த்தை என்கிற விதையிலிருந்து முளையை கிளம்ப செய்து என்ன செய்வாராம், விளையும்படி செய்வார். அந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில, ஆஹ், விதையாய் உங்களுக்குள்ள விதைக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையிலிருந்து, அஹ், முளை கிளம்பி அதை விளையும்படி செய்து ஒரு மகா பெரிய ஒரு அறுவடையை உங்களுக்கு கொடுப்பார். அது கர்த்தருக்கு மகிமையாக காணப்படும். ஆமென். ஆனா இதை எப்படி ஆண்டவர் செய்யறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைத்த ரீதியில ஆண்டவர் செய்கிறது கிடையாது. அதனாலதான் இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்த உடனே அதை இப்படிதான் நிறைவேற்றப் போகிறார் என்று நம்மளே என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழிகளை யோசிக்கிறோம். நம்முடைய நினைவுகள் வந்து அதுக்குள்ள கலந்து விடுகிறது. ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, அவருடைய வார்த்தையை அவர் எப்படி எந்த வழியில் நிறைவேற்றுவாரோ அந்த வழியில தான் நிறைவேற்றப் போகிறார். நம்முடைய நினைவுகளின்படி அல்ல, நம்முடைய வழிகளின்படியும் அல்ல, அவருடைய நினைவுகளின்படியும் அவருடைய வழிகளின்படியும் ஆண்டவருக்கு மகிமையாக உங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்படியாக அந்த வார்த்தைகளை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி அவருக்கு நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிறார். அந்த வழிகளும் நினைவுகளும் எப்படி இருக்கும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அதனால கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்ததுக்கு அப்புறம் அதை எப்படி நிறைவேற்றுவார்ன்ற வழியையும் நீங்க யோசிக்காதீங்க, அதை பற்றி நினைக்காதீங்க.
அதை விசுவாசிங்க. எந்த பாதகமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறப் போகிறது என்பதை நீங்க விசுவாசிக்க மாத்திரம் செய்தால் போதும். அந்த விசுவாசம் இருந்தா போதும், கர்த்தர் அந்த வார்த்தையை ஏற்ற நாள்ல உங்க வாழ்க்கையில முளையாக கிளம்பச் செய்து விளையச் செய்து பெரிய அறுவடையை உங்களுக்கு கொடுத்து அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருவார். உங்களுக்கு சந்தோஷத்தையும் களிப்பையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வருவார். அதனால உங்களுக்கு அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வசனம் இருக்குமானால் அந்த வசனம் நிச்சயமா அவர்கிட்ட வெறுமையா திரும்பாது. அதை எதை உங்களுக்கு உங்களை நோக்கி அனுப்புனாரோ, சாரி எதுக்காக உங்களை நோக்கி அனுப்புனாரோ அது வந்து என்ன செய்யும்? கர்த்தர் விரும்பின அந்த காரியத்தை உங்க வாழ்க்கையில நடப்பிக்கும். அந்த காரியம் ஆகும்படி நிச்சயமாக வாய்க்கும். இந்த விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்வார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த மாதத்துல இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசிர்வதித்து நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை என்கிற விதையிலிருந்து முளையை கிளம்பச் செய்து அதை விளையும்படி செய்து நீர் எந்த நோக்கத்திற்காக அந்த வார்த்தையை எங்கள் வாழ்க்கையில கொடுத்தீங்களோ அதை நீர் விரும்புகிற காரியத்தை அது செய்து அந்த காரியம் வாய்க்கும்படி எங்கள் வாழ்க்கையில நீர் கட்டளையிடுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பார். இந்த மாதத்தில் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.